கர்த்தர் என்ன வெறுத்துடக்கூடாது, கர்த்தர் என்ன அவன் தள்ளிடக்கூடாது. நான் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம். ஆமென். வேறு பிரிக்கப்பட்ட ஒரு நிலை. அல்லேலூயா. ரெண்டு பேதுரு ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். ரெண்டு பேதுரு ரெண்டு அஞ்சு.
பூர்வ உலகத்தையும்
பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல்
நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா
நோவாவை குறித்து சொல்கிறது. நோவா
முதலான எட்டு பேரை காப்பாற்றி தேவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
எட்டு பேரை காப்பாற்றி ம் இந்த ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி எல்லாத்தையும் அழிச்சிட்டாராம். தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்கிறவர்களுக்கு இம்மையிலும் கட்டப்படும், மறுமையிலும் கட்டப்படும். ஆமென், அல்லேலூயா. தேவன் ஆண்டவர் நோவாவுக்கு கிருபையை கொடுத்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல. அதனால அந்த பூர்வ உலகமும் அழிக்கப்படும் போது தேவ பக்தியாய் நடந்த ஒரு மனிதனை ஆண்டவர் பார்க்கிறார். நீதிமானாய் உத்தமனாய் வாழ்கிற ஒரு நபரை பார்க்கிறார். நோவா தேவனோடு கூட என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாராம்? சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். சஞ்சரிக்கிற மாதிரி வேஷம் போடல, பாடுற மாதிரி நடிக்கல, சர்ச்சைக்கு வர்ற மாதிரி நடிக்கல, உண்மையாகவே தேவனோடு இருந்தார். ஆமென் சொல்லுங்க.